உங்களுக்கு பிடித்த கலையை நீங்கள் யாருக்கும் காண்பிக்க வேண்டாம், நீங்களே செய்து உங்களையே சந்தோஷப்படுத்திக் கொள்ளுங்கள். இந்த மேஜிக்கோட பேர் என்னன்னு கேட்டிங்கன்னா, between the two red queens. ஒரு தடவை டச் பண்ணால் மாறுமா நாளுங்கிறது. பூங்காற்று நேயர்களுக்கு என் அன்பு வணக்கம். என்னுடைய பெயர் எஸ் ராகவேந்திரன். நான் தஞ்சாவூரிலே 1954 ஏப்ரல் 27ஆம் தேதி பிறந்தேன். என்னுடைய இளமை பருவம், அதாவது கல்வி பயிலும் பருவம், பேராவூரணி என்னும் ஊரிலே கழிந்தது. என்னுடைய அப்பா ஒரு பள்ளி ஆசிரியர். பெரியப்பா வீட்டில் தங்கி என்னுடைய 10ஆம் வகுப்பு 11ஆம் வகுப்பு நீடாமங்கலம் ஹைஸ்கூலில் படித்து முடித்தேன். அதன் பிறகு எனக்கு மேற்கொண்டு கல்வியை தொடர வைக்க என்னுடைய தந்தையால் முடியவில்லை. எனக்கு பிறகு எனக்கு 2 தம்பிகள், எனக்கு 4 தங்கைகள், ஆக மொத்தம் நாங்கள் 7 பேர். அதை தவிர என்னுடைய அம்மா அப்பா. அதனால் என்னுடைய அப்பா எங்கள் யாருக்குமே உயர்கல்வியை பெரிதாக கொடுக்க முடியவில்லை. எங்களுடைய கல்வியே 11ஆம் வகுப்போடு அனைவருக்கும் முடிந்து விட்டது, குறிப்பாக எனக்கும் தான். அதன் பிறகு நான் என்ன செய்வது என்று தெரியாமல் ஒரு cinema தியேட்டரிலே கொஞ்ச நாள் வேலை பார்த்தேன். அதன் பிறகு பாபு பேப்பர் மில் என்று சொல்லக்கூடிய இந்த பைண்டிங்கான அட்டைகள் செய்யக்கூடிய ஒரு கம்பெனியிலே கணக்கு ஆளராக பணிபுரிந்தேன். அந்த பணியில் இருக்கும் பொழுது எனக்கு ஒரு இன்டர்வியூ வந்தது வேலைவாய்ப்பு அலுவலகத்தின் மூலமாக. அந்த அலுவலகத்தின் வழி வந்த அதன் பிறகு 1978 டிசம்பர் மாதம் 20ஆம் தேதி நான் அந்த பணியிலே, அதாவது தபால் இலாக்காவிலே ஒரு கிளார்க்காக பணியில் சேர்ந்தேன். என்னுடைய அப்பா 1976லேயே ரிட்டையர் ஆகிவிட்டதினால் 78ஆம் வருடத்திலே எனக்கு கிடைத்த அந்த வேலை மிகவும் உபயோகமாக இருந்தது. எங்களுடைய குடும்பத்தை நல்ல முறையிலே கொண்டு செல்வதற்கு, பசி பட்டினி இல்லாமல் சரியாக நடத்தி கொண்டு போவதற்கு மிகவும் உதவியாக இருந்தது என்னுடைய இந்த தபால் இலாக்கா வேலை. அந்த சமயத்தில், அதாவது நானுடைய இந்த தியேட்டரில் வேலை பார்த்த சமயத்திலும் சரி, பேப்பர் மில்லை வேலை பார்த்த சமயத்திலும் சரி, நான் என்னுடைய பொழுதுபோக்காக மேஜிக் கலையை கற்றிருந்தேன். மேஜிக் கலையிலே எனக்கு மிகுந்த ஆர்வம். திருச்சியிலே VUP mall என்று சொல்லக்கூடிய ஒரு மேஜிக் நிபுணரிடம் ஒரு சில மேஜிக் வித்தைகளை பயின்றேன். பிறகு புதுக்கோட்டையிலிருந்து ரசானி என்ற ஒரு பிரபல மெஜிஷியன் எனக்கு அறிமுகமானார். அவரிடம் சில மேஜிக் வித்தைகளை கற்றேன். சின்ன சின்ன மேஜிக் உபகரணங்களை அவர் செய்து தயாரித்து விற்பது வழக்கம். அவற்றையும் எனக்காக கொஞ்சம் மலிவு விலையிலே தருவார் ரசானி அவர்கள், என்னுடைய குடும்ப சூழ்நிலையை உத்தேசித்து.
ஆக மொத்தத்திலே இவர்களுடைய நட்பாலும் மேஜிக்காலும் என்னுடைய வருவாயை கொஞ்சம் அதிகரித்து கொள்ள என்னால் முடிந்தது. அந்த வகையில் நான் கொஞ்சம் கொஞ்சமாக என்னுடைய கடமைகளை செவ்வனே செய்வதற்கு உதவியாக இருந்தது. என்னுடைய 2014 என்னுடைய ரிட்டையர்மெண்ட் டேட். ஆனால் அதற்கு முன்பாக எனக்கு 2011 எனக்கு பைபாஸ் சர்ஜரி செய்யப்பட்டதனால் 2012 வரை தாக்குப்பிடித்து வேலை செய்துவிட்டேன். அதன் பிறகு என்னால் முடியவில்லை என்பதனால் ஒரு 1.5 வருடம் இருக்கக்கூடிய சமயத்திலே நான் வாலண்டியர் ரிட்டையர்மெண்ட் வாங்கி கொண்டேன். அதன் பிறகு என்னுடைய முதுமை காலத்தை நான் கழிப்பதற்கு நான் எடுத்துக்கொண்ட ஒரு முக்கியமான ஒரு விஷயம், நான் மறந்து போன கொஞ்சம் பின்தங்கியிருந்த மேஜிக்கை திரும்ப தூசி தட்டி சிறு சிறு மேஜிக் நிகழ்ச்சிகளை நிகழ்த்த ஆரம்பித்தேன். ஏறக்குறைய 2012-13 2019 வரை என்னுடைய மேஜிக் நிகழ்ச்சிகள் சிறப்பாக பல இடங்கள் நடைபெற்றன. எப்பொழுதும் நான் சும்மா இருக்க விரும்பாமல் என்னிடம் இருக்கக்கூடிய சீட்டுக்கட்டுகள், சின்ன சின்ன மேஜிக் டைஸ் இவற்றை வைத்துக்கொண்டு எனக்கு தெரிஞ்ச ஒரு சிறு மேஜிக்களை நான் அவ்வப்பொழுது எனக்கு எப்பொழுது போர் அடிக்கிறதோ அப்பொழுதெல்லாம் செய்து நான் எனக்கு நானே சந்தோஷப்படுத்திக் கொள்வேன். யூடியூபிலே மேஜிக் நிகழ்ச்சிகளை பார்ப்பதும் என்னுடைய பொழுதுபோக்குகள் ஒன்று. இதில் 13 கார்டு இருக்கான்னு கவுண்ட் பண்ணி பார்த்துட்டு என்கிட்ட கொடுங்க சார். சார் என்கிட்ட கொடுக்க வேண்டாம், நீங்கள் அப்படியே அடி கார்டு என்னன்னு நீங்களே பார்த்துங்க சார். நீங்கள் அதை சஃபில் பண்ண விரும்பினா சஃபில் பண்ணிவிட்டு அடி கார்டை பார்த்துக்கலாம் சார். நான் ஏதோ ஏற்பாடு பண்ணிட்டேன்னு கூட நீங்கள் நினைக்கக்கூடாது இல்லையா? சஃபில் பண்ணுங்க. பண்ணிட்டீங்களா? Thank you sir. இப்போ அடி கார்டு என்னன்னு நீங்கள் பார்த்துங்க. அதை ஞாபகத்தில் வச்சுங்க சார், அது ரொம்ப முக்கியம். அதை நான் கண்டுபிடிக்க போகிறதில்ல சார். என்கிட்ட 2 சிஐடி இருக்காங்க, 2 குயின்ஸ், ரெட் குயின்ஸ். இந்த 2 பேர் தான் கண்டுபிடிக்க போகிறாங்க. அதை கொஞ்சம் கொடுங்க சார். அதை நான் பார்க்க மாட்டேன் சார், நீங்கள் கவலைப்படாதீங்க. இதை உங்களை இப்படி மேலே வைக்கிறேன். அவங்க கவுந்து கிடக்கிறதுனால இப்படி வைக்கிறேன். இந்த 2 பேருமே இப்படி இருக்காங்க. இந்த மேஜிக்கோட பேர் என்னன்னு கேட்டிங்கன்னா, between the two red queens. 2 red குயினுக்கு நடுப்புற நீங்கள் செலக்ட் பண்ண கார்டு அவராக வந்துடுவார். எப்படின்னு பாருங்கள். இங்கே எங்கேயோ தான் இருக்காங்க, ஆனால் இந்த 2 பேருக்கு நடுவில் வருவாங்க. முதல் கட்டமாக இந்த 13 கார்டுமே இந்த 2 இதுக்கும் நடுவில் இருக்குது. 1, அதாவது B E T W E E N, between. அதுக்கப்புறம் பாருங்க, D T H E D, T W O 2, R E D red, Q U E E N S. Sir, 2 red queen, நடுவில் ஒரு கார்டு இருக்குது, அப்படியே எடுத்துருவோம் சார். இது வரைக்கும் நான் உங்களை ஒன்றும் கேட்கல sir. First time asking you. உங்களுடைய கார்டு என்ன, அதோட பேர் என்ன சார் சொல்லுங்கள். ரைட்டா சார்? சார், ஒரு டைஸ் பார்க்குறீங்க, மேலே இப்போ 6 புள்ளி இருக்குது இல்லையா? கீழே எவ்வளோ இருக்குது சார்?
4 6 4 6
மேலே கீழே மேலே. சார், நிறைய தடவை கேட்குறேன்னு நினச்சிக்காதீங்க, நீங்கள் ஞாபகத்துலேருந்து மறந்துடக்கூடாது. மேலே எவ்வளோ இருக்குன்னு நீங்கள் ஃபைனலாக ஒரு தடவை, கீழே எவ்வளோ இருக்குது சார்?
6 4.
இந்த 6 4 ஒரு தடவை டச் பண்ணால் மாறுமா 4ங்கிறது? ஒரே ஒரு தடவை இதை டச் பண்ணுறேன். இது மெக்கானிக்கல்லாம் இல்லை, சாதாரணமாக தாயக்கட்டை விளையாடுற ஒரு சாதாரண டை தான் அது.
மாறாது.
மாறாது, மாறக்கூடாது. இந்த மாதிரி என்னை பொறுத்தவரை என்னிடம் அறிவுரை என்று யாரும் கேட்டதில்லை. கேட்டால் என்னுடைய ஒரே ஒரு வார்த்தை இதுதான்: உங்களுக்கு பிடித்ததை யாரிடம் கேட்க வேண்டாம். உங்களுக்கு என்ன பிடிக்குமோ, உங்களுக்கு பிடித்த கலையை நீங்கள் யாருக்கும் காண்பிக்க வேண்டாம். நீங்களே செய்து உங்களையே சந்தோஷப்படுத்திக் கொள்ளுங்கள். அது உங்களுக்கு நல்ல ஒரு மனத்திற்கு உற்சாகத்தையும் ஊக்கத்தையும் கொடுக்கும் என்பது என்னுடைய அன்பான பணிவான வேண்டுகோள். பூங்காற்று, இது நாளைய நல்வாழ்வுக்கான வழிகாட்டி.